நீங்க எதை பத்தி வேணா பேசுங்க, அவருக்கு அதுல நாலேஜ் இருக்கு, அதுல திறம்பட செஞ்சு மக்களுக்கு சொன்ன வாக்குறுதியை செய்யறவரு. அவருக்கு இந்த தடவை நீங்க வாய்ப்பு தரணும். மோடி அவர்களுடைய ஆசை பெற்ற annamalai அண்ணன் அவர்களுடைய நம்பிக்கையை பெற்ற வேட்பாளர் நம்ம பால் கனகராஜ் அண்ணன் அவர்கள் தாமரை சின்னத்துல நம்ம வட சென்னையில இருக்காரு. உங்க ஓட்டு யாருக்கு அப்படின்னு நீங்க முடிவு பண்றதுல எந்த குழப்பமும் பட வேணாம். நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகளோட எதிர்காலம் கஞ்சா கிஞ்சா கோலமாவு இதெல்லாம் இல்லாம பாதுகாப்பா இருக்கணும், பெண்கள் கௌரவமா நடக்கணும், தலை நிமிர்ந்து நடக்கணும்னா நிச்சயமா நீங்க ஆதரிக்க வேண்டியது பால் கனகராஜ் அண்ணன் மட்டும்தான். ஏன்னா இஸ்லாமிய சகோதரர்களாகட்டும், கிறிஸ்துவ சகோதரர்களாகட்டும், ஹிந்து நம்ம குடும்பமாகட்டும், நம்ம எல்லாருக்குமே மழை எப்படி எல்லாருக்கும் சமமோ அதே மாதிரிதான் மோடி அவர்களும் annamalai அவர்களும் நம்ம பால் கனகராஜ் அண்ணன் அவர்களும் குடும்பத்தோட குழந்தை குட்டியோட வந்து உங்ககிட்ட வாக்குகளை கேட்கிறாரு. அவர் வந்து இத்தனை நாள் வெற்றி பெற்றே இருந்து வெற்றியை மட்டுமே பார்த்து மெய் மறந்து உங்களுக்கு வாக்குகளை மட்டும் கொடுத்து ஏமாத்துறவர் கிடையாது. உங்களுக்காக உங்க வீட்டு ரேஷன் கார்டுல அண்ணன் பேர் இல்லாம இருக்கலாம், ஆனா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மகனா சகோதரனா இருந்து நிச்சயமா உங்களுக்காக சேவை செய்ய, உங்களுக்காக உங்க கூடயே இந்த ஏரியால வாழறவரு. நம்புங்க, எந்த குழப்பமும் வேணாம், நிச்சயமா நல்லது மட்டுமே நடக்கும். மதுரைக்கு எப்படி அழகு மீனாட்சி, காஞ்சிக்கு எப்படி காமாட்சி, காசிக்கு எப்படி விசாலாட்சியோ அதே மாதிரி இந்த வட சென்னைக்கும் அழகு என்னன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா பால் கனகராஜ் அண்ணன் அவர்களுடைய வெற்றியா தான் இருக்கும். வெற்றி என்பது 3 எழுத்து, அன்பு என்பது 3 எழுத்து, பாசம் அப்படின்றது 3 எழுத்து. 3ஆம் நம்பர்ல தான் ஓட்டு மிஷின்லயும் அண்ணன் பேர் இருக்கு. அதனால வெற்றிய நீங்க கொடுத்தா அன்பா பாசமா உங்களை பாத்துக்கிறதுக்கு பால் கனகராஜ் அண்ணன் இருக்காரு, வேற சந்தேகமே வேணாம். உறுதியா நம்ம குழந்தைங்க எதிர்காலத்துக்காக, பெண்கள் மான மரியாதையோட தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்காக, ஆண்கள் ஆரோக்கியமா வாழறதுக்காக, எல்லா நன்மையும் கிடைக்கிறதுக்காக நீங்க நம்ப வேண்டிய ஒரே சின்னம் தாமரை சின்னம். தாமரை சின்னத்துல வாக்குகள் கொடுங்க. 3ஆம் நம்பர் மெஷின்ல எலெக்ஷன்ல போய் தாமரை சின்னம் 3ஆவது நம்பர்ல இருக்கிறது, அதுல பால் கனகராஜ் அண்ணன் அவர்களுக்கு நீங்க வாக்குகளை போடுங்க. கடவுளோட அருளால நிச்சயமா நல்லதே நடக்கும். நீங்க நம்பிக்கையா தைரியமா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
தாய்மார்களே, பெரிய வடசென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அண்ணன் ஆர்த்தி பால் கனகராஜ் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.